நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறுல முதல் வசனம் வாசிக்கலாமா? தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமா இருந்தார், பெலனா இருந்தார், துணையா இருந்தார். இப்படி மூன்று விஷயமா உங்கள் மத்தியிலே கர்த்தர் செயல்பட்டார்னு எத்தனை பேராலும் நம்ப முடியுது இல்லைங்க? இது நமக்கு அடைக்கலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பட்டணத்தை சுற்றிலும் ஒரு மதில் இருப்பது போல, அதுதான் அதுதான் அடைக்கலம் சொல்லப்படுகிறது. இன்னும் ரொம்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னா ரெஃப்யூஜ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெஃப்யூஜ்னா இப்ப எல்லாராலும் கைவிடப்பட்ட அகதிகள் இல்லைங்களா? இப்ப சொந்த தேசத்துல இருந்து வெளியே வந்துருவாங்க. அப்ப அவங்க வந்து தங்கும் இடத்திற்கு வேற ஒரு தேசத்தை நாடி வரும் பொழுது அந்த தேசத்துல இருக்கிறவங்க என்ன வேணா செய்யலாம். ஆனா அதற்கு பதிலாக அவர்களை பாதுகாத்து அவர்களுக்காக ஒரு கேம்ப் உருவாக்கி, அதாவது ரெஃப்யூஜ் கேம்ப்னு சொல்லுவாங்க. ஒரு கேம்ப், ஒரு தனிப்பட்ட இடத்தை அவங்களுக்காக கொடுத்து அதுல அவங்களை பத்திரமா வச்சு பாதுகாத்து இல்ல, அதுதான் அடைக்கலம். ஆமீன். இன்னைக்கு நம்ம பாதுகாப்பற்ற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகம் அப்படிதான் இருக்கிறது இல்லைங்களா? ஆனா அதுக்கு மத்தியில கர்த்தர் நமக்காக ஒரு கேம்ப் உருவாக்கி வச்சிருக்கிறார், ரெஃப்யூஜ் கேம்ப். ஆமீன். அதான் அடைக்கலம். அதுக்குள்ள நீங்களும் நானும் இருக்கிறோம். ஒருவனும் உங்களையும் என்னை தொடுவதில்லை. ஆமீன். தொட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அடைக்கலத்துக்குள்ள நீங்களும் நானும் இருக்கிறோம். ஆமீன், அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, பெலனும். என்னங்க பெலன்? ஸ்ட்ரென்த் இல்ல நமக்கு. பெலன் அவர் தான். இன்னைக்கு நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம ஊழியத்துக்கு போறோம், நாம செய்யறோம், நாம செய்யறோம், நாம செய்யறோம். ஏதோ நாம செய்யல, எல்லாம் ஒரு பலத்தினால் ஆகும். ஆமீன். அப்படி என்றைக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும் நான் ஒண்ணுமில்லைன்னு. என்னைக்கு நான் ஒண்ணுமில்லை அப்படின்னு ஆண்டவர் சமூகத்துக்கு வருமோ அப்பதான் கர்த்தர் நம்மை அவருடைய பலத்தினால் இடை கட்ட முடியும். என் பலத்தை எடுத்துக்கிட்டே போய் கூட நின்னு ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்கன்னா அவரால் முடியாது. ஒண்ணுமே இல்லாத போதுதான் அவரால் பலப்படுத்த முடியும். எலியா எல்லாவற்றையும் விட்டுட்டு போயிட்டு சுரைச்செடி கீழே உட்கார்ந்து, நான் என் பிதாக்களை காட்டிலும் நல்லவனா இல்லை, போதும் கர்த்தாவே அப்படின்னு சொன்னார் பாருங்க. கர்த்தர் அவர் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். ஆமென். அவர் கொடுத்த போஜனத்தினாலே ஓரே பர்வதம் மட்டும் நாற்பது நாள் நடந்து போனார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப பெலன், கர்த்தர் தருகிற பெலன் இல்லாம நம்மால ஒன்று செய்ய முடியாது. ஆமென். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணைமானவர். ஹல்லேலூயா. எப்பவா ஆபத்து காலம் நமக்கு தெரியாது.
இந்த உலகத்துல எப்பொழுது ஆபத்து வரும்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு யுத்தம் நடக்குதுன்னா தெரியும் இல்லைங்களா? அவங்க யுத்தத்துக்கு வந்துட்டாங்க, நமக்கு பெரிய காரியம் இருக்குன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு ஆவிக்குரிய ரீதியாக உங்களுக்கு என்ன யுத்தம் இருக்கிறது, என்ன ஆபத்து இருக்கு, நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா வான மண்டலத்தில் இருக்கிற சர்வ சேனைகளும் அந்தகார லோகாதிபதிகளும் நம்ம இடத்துல யுத்தம் பண்ண ரெடியா இருக்கு. மாம்சத்தோடு ரத்தத்தோடு நமக்கு யுத்தம் கிடையாது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆபத்து நேரத்துல, நாம் அறியாத நேரத்துல ஒரு அனுகூலமான துணை. ஆமென், ஹல்லேலூயா. அனுகூலமான துணை அவர்தான். நமக்கு நமக்கு வந்து ஃபேவர் ஃபேவர் சொல்லலாம். நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பவர் பாதுகாப்பவர் அவர்தான். அதனால நீ கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் இப்படியெல்லாம் நம்மை காத்து வருகிறாரே, அதற்கு கோடி கோடியா நம்ம ஸ்தோத்திரம் பண்ண வேண்டாமா? ஆண்டவருக்கு நன்றியோடு இருக்க வேண்டாமா? நல்ல வேலைக்கா ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பன, இந்த நாளில நீங்க மூன்று விஷயத்தை எங்க கூட பேசுனீங்க ஆண்டவரே. எங்களுக்கு அடைக்கலமா, பெலனா, துணையா, அதுவும் அனுகூலமான துணையா எங்க கூட இருக்கிறதா நீங்க சொல்லியிருக்கீங்க. அதற்காக கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள்ல நாங்க எவ்வளவு துக்கத்துல இருந்தாலும் இந்த வார்த்தைகளை தேற்றி இருக்கணும் நம்புற ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம். அதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று இருபத்தி மூன்று. பிரியமானவர்களே, பரிசுத்தம் இருப்பதற்கு ஒரே வழி கிறிஸ்துவின் சிந்தையை அணிந்து கொள்வதுதான். ஆயினும் பரிசுத்தம் இல்லாமல் ஜீவிப்பதற்கோ பிசாசானவன் எத்தனையோ வழிமுறைகளையும் சுரங்க பாதைகளையும் வைத்திருப்பான். இன்றைய நாட்களில் தேவையற்ற சம்பாஷணைகள், உலக வேஷங்கள், மறைவான பாவங்கள், கண்ணின் இச்சைகள், கோபம், பெருமை வந்துவிடுகின்றது. இவற்றிற்கு இழுப்புண்டு போவீர்களானால் கர்த்தரில் வருகையின் நாளில் கைவிடப்பட்டு கண்ணீர் விட வேண்டி வரும். காரணம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அதனால் துணிகரமான பாவங்கள், உலக காரியங்கள், பழக்க வழக்கங்கள், ஆசைகள் சுக சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்காத படிக்கு எம்மை காத்துக் கொள்ளுவோம். மீனில் உப்பும் தாமரையில் தண்ணீரும் ஒற்றிக் கொள்வதில்லை. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தான் உங்களுக்கு காவலாளிகள். தேவனுடைய வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவாராக. கிறிஸ்துவின் வருகை மட்டும் உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் காத்துக் கொள்வீர்களாக. உங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் உங்களை பரிசுத்தமாக்குவார், சுத்திகரிக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
இன்றைய நாளிலும் எட்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை, இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல் செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரிடத்திலே அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்திலே அவருடைய சினமும் அறியப்படும் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சிகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த நாட்களிலே ஏசாயா தீர்க்க தரிசியிலே புஸ்தகத்திலே இந்த நாட்களை இப்படியாக சொல்லி இருக்கிறார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் தேற்று தேற்றுவேன், உங்களை நான் தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நீங்கள் அதை காணும் போது அது உங்கள் இருதயத்தை மகிழ்ந்து உங்கள் எலும்புகளை பசும்பொன் போல செழிக்க பண்ணும். அப்பொழுது கர்த்தர் ஊழியக்காரிடத்திலே அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்கிடத்திலே அவருடைய சினமும் அறியப்படும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவன் நம்மை தேற்றுகிற வேளையிலேயே, தேவன் அங்கே நம்மை தேற்றி இந்த நாட்களில் அணைக்கிற வேளையிலே பாருங்கள், நம்முடைய இருதயம் இந்த நாட்களில் என்ன செய்யுமா? மகிழ்ந்து அங்கே எலும்புகள் பசும்புல்லை போல் இந்த நாட்களில் இருக்குமாம் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே நாங்கள் சில வேளைகளிலே ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து கவலைப்பட்டு இப்படியாக இருக்கிற வேளையிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே நம்மை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய அந்த ஆணி பாய்ந்த கரம் நம்மை இந்த நாட்களிலே தேற்றி அணைக்கிறதாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படியாக அவருடைய தேற்றுதல் நமக்குள்ளே இந்த நாட்களிலே வருகிற வேளையிலேயே அது எப்படியாக இருக்குமாம்? அங்கே நம்முடைய எலும்புகள், நம்முடைய இருதயம் மகிழ்கிறது மட்டுமல்ல, நம்முடைய எலும்புகள் பசும் பசும்புல்லை போல் இந்த நாட்களிலே செழிக்குமாம் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் அந்த வார்த்தையிலே சொல்லிவிட்டு மிகுதியாக சொல்லி முடிக்கிற காரியம், அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்திலேயே அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்திலே அவருடைய சினமும் அறியப்படும். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்மை தேவன் தேற்றுகிற வேளையிலேயே ஆண்டவருடைய கரம் இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே அவர் மேல் இந்த நாட்களில் அவர்கள் மேல் அமருகிறதையும் அங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய சத்துருக்களிடத்திலே அவருடைய சினம் இந்த நாட்களில் அறியப்படுகிறதையும் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
நம்முடைய இருதயம் ஆண்டவருடைய தொடுதலினால் இந்த நாட்களிலே மகிழ்ந்து களிகூறும். இன்றைக்கு நாங்கள் இந்த நாட்களிலே தேவனுடைய பாதத்தருகிலே இருந்து சில வேளைகளில் நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிற வேளையிலேயே தேவனுடைய கரம் இந்த நாட்களிலே நம்மை தொடுகிற வேளையிலே நம்முடைய இருதயத்திலே ஒரு மகிழ்ச்சி இந்த நாட்களிலே உண்டாகும். ஏனென்றால் அவர் ஆத்மநேசர், ஆத்மாவை தேற்றுகிற தேவன் இந்த நாட்களிலே. அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய கரம் இந்த நாட்களிலே நம்மை தொடுகிற வேளையிலே ஒரு அதாவது ஒரு இனமறியாத ஒரு ஒரு அதாவது இந்த நாட்களிலே ஒரு அன்பு இந்த நாட்களிலே நமக்குள்ளே இந்த நாட்களை கடந்து செல்லுகிறது போல அங்கே காணப்படுகிறதை பார்க்கிறோம். அதுதான் ஆண்டவருடைய இந்த அபிஷேகம் இந்த நாட்களிலே நமக்குள்ளே வந்து இறங்குகிற வேளையிலே அங்கே மகிழ்ச்சியும் எலும்புகள் பசும்புன்னை போல் இந்த நாட்களிலே செழிக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்கும். அருமையான அன்பு பிள்ளைகள், இன்றைக்கு இந்த வார்த்தையை குறித்து நாட்கள் பார்க்கிற வேளையிலே இந்த நாளிலும் வேதம் சொல்லுகிறபடி இந்த நாட்களிலே அனுதினமும் அவரை நாங்கள் தேட வேண்டும், அவரை நாட வேணும். அப்பொழுதுதான் அவருடைய கரம் நம்மை தொடும். அவருடைய கரம் நம்மை தொடுகிற வேளையிலே அவருடைய பிரசன்னம் இந்த நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே மூடிக்கொள்ளும் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை அனுதினமும் நாங்கள் தேடுவோம். தேடி இந்த நாட்களிலே அவரிடத்திலே இருந்து நாங்கள் இந்த நாட்களிலே அந்த அபிஷேகத்தையும் வல்லமையையும் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ளுவோம். இருதயத்தில் உள்ள அதாவது இருதயம் மகிழ்ந்து களி கூறுகிறது மட்டுமல்ல, அங்கே எலும்புகள் பசும்புல்லை போல் செழிக்கும்படியாகவும் தேவன் செய்வார் என்பதை இந்த வாக்குத்தத்தத்தினூடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். கர்த்தர் இந்த நாட்களை வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற வேளையிலே, அவரை தேடுகிற வேளையிலே உங்களுடைய இருதயத்தை தேவன் மகிழ பண்ணுகிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து நடத்துவாராக என்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.